வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் போர்டு நம்பர் தான் கொடுக்குறோம். நாலு நம்பர் ஆல் போர்டில் நம்ம கொடுக்க போகிறது சிம்பிளாக நாலு நம்பர் கொடுக்க போகிறோம். நேற்று மாதிரியே நமக்கு இன்றைக்கி ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. எப்படி பார்த்தாலும் நம்ம கன்ஃபார்மாக ரெண்டு நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா இன்னும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது போக வந்து நமக்கு இன்றைக்கி வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுன்னு அடித்தாங்க. இதில் வந்து நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கு தான் நமக்கு ஒன்பதாம் நம்பர் வரும். ஆறுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர், சரிங்களா? ஆறுக்கு நாலு, ஆறுக்கு ஒன்பதுங்கிற அந்த மெத்தடு கண்டிப்பாக மேட்ச் ஆகும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க. அது போக நமக்கு இந்த வாரம் நமக்கு ப்ரூஃபோட நிறைய காமிக்கலாம். ஏன்னா இந்த மாதத்துலேயே வந்து நமக்கு அந்த மாதிரி நம்பர்கள் நிறைய ஆடுனாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் உங்களுக்கு இந்த மாதிரி வரக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. எப்பயுமே வந்து ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருங்கிறது எப்பயுமே நமக்கு காமனாக அடிக்கக்கூடிய நம்பர் தான். அதை நம்ம மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும் அப்படின்னு நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஆடிருந்தாங்க. நமக்கு எதிர்பார்த்தபடியே நமக்கு இன்றைக்கெல்லாம் வின்னிங் நம்பர் கிடச்சதுன்னு என்பது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பாருங்கள். ஆறுக்கு ஒன்பது மேலே கொடுத்துருக்கோமா, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து கீழே பாருங்கள், ஆறுக்கு ஒன்பது கொடுத்துருக்காங்களா? நிறைய நம்பர் ஆறாம் நம்பருக்கு தான் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆறுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஆறு. இது எப்பயுமே தொடர்ந்து ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் அல்லது ஒன்பதாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸோடு கொடுக்குறோம். இதே மாதிரி நீங்கள் பாருங்கள், நிறைய இடத்துல அந்த மாதிரி தான் வரும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதுங்கிறது நம்ம தெளிவாக சொன்னாங்க. பாருங்கள், ஆறுக்கு நாலு வந்திருக்கா, அதே மாதிரி ஆறுக்கு ஒன்பதுங்கிறது நமக்கு நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். எப்பயுமே வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு வருது அப்படின்னா அதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர்னு சொல்லி ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அந்த வகையில் தான் நமக்கு ஆறாம் நம்பருக்கு ரெண்டு நம்பருமே கொடுத்துருக்கேன். நீங்கள் நல்லா நேற்று பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பரும் கொடுத்துருப்பேன், ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பரும் கொடுத்துருப்பேன். நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள். நேற்று முதல்ல யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் பாருங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம கணக்கு துல்லியமானதுங்கிறது உங்களுக்கு நிரூபிக்கணுமா இல்லையா? நீங்கள் போய் போய் பாருங்கள். நேற்று யாராவது பார்க்காம இருந்தால் நீங்கள் ஆறாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் கொடுத்துருப்பேன், ஆறாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொடுக்குற நம்பர் எந்த அளவுக்கு கொடுக்குறோம், எப்படி ஸ்ட்ராங்காக கொடுக்குறோன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது பெருமைக்காகலாம் கிடையாது. ஒரு வின்னிங் கொடுத்தா நீங்கள் அடுத்த வாட்டி நீங்கள் இப்போ வீடியோ பார்க்க வருவீங்க, அவ்வளோதான். அது அதுக்கான வேலையை நான் உருப்படியாக செய்யணும், அதை தான் நான் செய்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? இதில் வந்து பெருமை பேசுகிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. ஒரு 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 வின்னிங் எடுத்து கொடுத்தாலும் அதோட நீங்கள் மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, நீங்கள் வருவீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு நீங்கள் வீடியோ பார்க்க வைக்கிறதுக்கு நான் அடுத்து வின்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்னை நான் டெய்லி நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த இடத்துல நான் இருக்கிறேன். அப்போ நான் இருக்கும்போது நம்ம அதுக்கான வேலையை தான் நான் பார்க்குறேனே தவிர மற்றபடி எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் எதையுமே பார்க்குறதில்ல. நான் மற்றபடி நான் கேரளா லாட்ரியை தவிர என்னுடைய பர்சனல் லைஃப்பை நான் இதில் பேசுனதே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதை அதை பார்க்குறதுக்கு நீங்கள் வரல, என்னைய என்கிட்ட வராத நீங்கள் அதை பார்க்குறதுக்கு வரல. கேஎல்ல ரெண்டு நம்பர் கிடைக்குமா, அதான் ரொம்ப முக்கியம். அது மட்டும்தான். என்ன கான்செப்டோ கான்செப்டை விட்டு நான் என்றைக்கி வெளியே போனதே கிடையாது, போகவும் மாட்டேன். ஏன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபரை பற்றி நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா நானும் அந்த இடத்துலேருந்து வந்திருக்கிறதுனால நமக்கு என்ன வரும்னா கேஎல்ல தான் ரெண்டு நம்பர் கிடச்சா நமக்கு ஒரு ஆயிரரூவா கிடைக்குதா, இல்லை ரெண்டாயிரரூவா கிடைக்குதா, மூணாயிரரூவா கிடைக்குதா, ஐயாயிரரூவா கிடைக்குதா? இது எனக்கு ரொம்ப இது ஒரு கே இது வந்து ஒரு ஒரு கிக்கான கேம். அந்த கேமு நமக்கு கரெக்டாக விளையாடுறாமா அப்படிங்கிறது நம்ம முதல்ல உறுதிப்படுத்திக்கணும். சரிங்களா? அதே போல் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து இந்த சொர்ண கேரளா இது வந்து நமக்கு அஞ்சாவது ட்ரா போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த சொர்ண கேரளாவில் மட்டும்தான் நமக்கு இந்த மாதம் வந்து நமக்கு அஞ்சு ட்ரா வந்திருக்கு அஞ்சாவது மாதத்தில். மற்றதெல்லாம் வந்து நமக்கு நாலு ட்ராவோட முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அப்போ வந்து ஃபஸ்ட்டு இவங்க தான் அடித்தாங்க, அஞ்சாவது ஃபஸ்ட்டு ட்ரா இவங்க தான் அடித்தாங்க, ஒன்றாவது ட்ரா அடித்தாங்க, எஸ்கே ஒன்றாவது ட்ரா அடித்தாங்க. இப்போ அதே மாதிரி எஸ்கேவோட அஞ்சாவது ட்ராவும் இவங்க அடிக்கிறாங்க. ஒரே மாதத்தில் அஞ்சு ட்ராவுக்கு இவங்க தான் அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதனால் இவங்க நாளைக்கு வந்து அந்த அஞ்சாம் நம்பரை பேச வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் பாருங்கள், அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுங்கிறது நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி ஜீரோ அஞ்சுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அது போக போன வாரம் அடித்தாங்க இல்லையா, அதில் வந்து நானூற்றி முப்பத்தி ஒன்பது. இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி தான் இந்த வாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுங்க, எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு நாளாக இருக்குது. பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு. சரிங்க, இப்படி அஞ்சு ஒவ்வொரு நம்பர் சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். நான் கணக்கு கம்மியாக சொல்கிறேன். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து உங்களுக்கு இருபது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் பத்தொம்போது, மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஒன்று, சி போர்டில் எட்டு. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்பது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு ஒரு நம்பரை சேர்த்துக்கணும், அப்போ தான் இன்னும் அதிகமாகும். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. அதுக்கடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் முப்பத்தி ஒன்று, சி போர்டில் அப்படி கணக்கு வச்சுங்க முப்பத்தி ஒன்று, அதே மாதிரி ஏழு, இது மாதிரி தான் வருது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் எழுபத்தி ஒன்று, சி போர்டில் மூணு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் முப்பத்தி ரெண்டு, சி போர்டில் இன்றைக்கி மறுபடியும் ஜீரோ தான். அது மாதிரி தான் நமக்கு வரும். அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் ஒவ்வொரு ட்ராவையும் நம்ம மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுக்க போகிறோம். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள் மெயினாக. அதே மாதிரி ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பத்து. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நமக்கு இதில் ஒரு ஆட்டம் இருக்குது, மிஸ் பண்ணாமல் வைங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸாகவே அடிப்பாங்க, அதுக்கான வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு மாதம் முப்பத்தி ஓ முப்பதாவது ட்ரா ஆயிடுச்சு இல்லையா, முப்பது முப்பத்தி ஒன்று ஒரு ட்ரா இருக்குது, முப்பத்தி ஒன்று. இது வரைக்குமே நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து தான் அடிக்கணும், வேறு வழியே கிடையாது. கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் எடுப்பாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் உங்களுக்கு பெண்டிங் நம்பரே வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருங்க அடித்தாங்க, என்ன நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்கள் நம்ம கொண்டு வரோம். அது உங்களுக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம், அதில் மாற்றமே இல்லை. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு அஞ்சாம் நம்பர். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்கணும் தான் சொல்ல பாருங்க. வெயிட் பண்ணுங்கள், நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறேன். நாலு நம்பரில் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் வின்னிங் வரும். சரிங்களா? அப்போ நமக்கு வந்து என்ன பண்ணுறோம், அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் எதுக்காக கொடுக்குறோம்? ரெண்டுக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சு, அதே மாதிரி ஒன்பதுக்கு அஞ்சுங்கிற இந்த நம்பர் மெத்தடில் மேட்ச் ஆகுது. யாருக்காவது அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஒன்பதுக்கு அஞ்சு, ரெண்டு, நாலுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் தான் உங்களுக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு டபுள்ஸ் நம்பரே டபுள்ஸ் தான் வந்திருக்குது இன்றைக்கி. ட்ரையல் நம்பரும் அதுவும் அஞ்சாம் நம்பர் குறிப்பாக வந்திருக்கு. அதை பேச வைக்கும் போது கண்டிப்பாக ஒரு சில நம்பர்கள் அஞ்சாம் நம்பர்லேருந்து கொடுக்குறதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன கூட ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் எதுங்க திரும்ப கொடுக்குறீங்கன்னு கேட்டால், எனக்கு பி போர்டில் ஏ போர்டில் மட்டும் தான் ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. என்ன பி போர்டில் அப்படின்னு நிற்கிது, பி போர்டில் அப்படியே தான் நிற்கிது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டாம் நம்பரு பிசி போர்டில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் பத் பதினொன்று இருபத்தி ஒன்றுன்னு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ இரண்டுக்கு ரெண்டுக்கு ரெண்டு நாளெல்லாம் இல்லை வந்து உங்களுக்கு பி போர்டு ரெண்டு, சி போர்டு ரெண்டு. அப்போ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அதையும் சேர்த்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கும் நாலு நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நான் நாலாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஒன்பதாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. அதனால் இது மாதிரி வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு வேணால், அடுத்தபடியே நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ரொம்ப அதிகமாக இதில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் வருது இல்லையா, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வருது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இப்போ அதிகமாக இருக்கிறது அதான். எப்படின்னா ஏ போர்டு ஒரு பதினஞ்சு, பி போர்டு ஒரு இருபத் எழுபத்தி ரெண்டு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை எட்டாம் நம்பர் நாளைக்கான ஆழத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ரெண்டுக்கு எட்டுன்னு ஆடுவாங்க. எப்போயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எட் ரெண்டுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த ரெண்டு நம்பருக்கான எக்ஸாக்டான வாய்ப்பு, அதாவது ரெண்டுக்கு எட்டு, அதே மாதிரி நாலுக்கு எட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எதனால் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர் வந்து மூணு போர்டுக்குமே செட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மேபி ரெண்டு போர்டுக்காச்சும் கண்டிப்பாக செட் ஆகணும். சரிங்களா? அது எப்படி பார்த்தாலும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் எட்டாம் நம்பர் தான் முதல்ல இருக்கிறது. அதிகமான பெண்டிங் நம்பர் பதினஞ்சு பதினஞ்சு எழுபத்தி ரெண்டு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. எங்கேயோ போய் நிற்கிதே. கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு எழுபத்தி ரெண்டுன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது தொண்ணூறு நூறு நாளைக்கு மேலே போயிடுச்சு. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஒன்பதாம் நம்பர், அதாவது ரெண்டுக்கு ஒன்பது, நாலுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஒன்பதுன்னு கூட நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஒன்று ஒன்றா கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். நம்ம ஆக மொத்தத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்பதுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது.